இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காய்கறிகள், நிறைய காய்கறிகள் பார்த்துட்ருக்கோம். அதுமாதிரி வாழைக்காய்க்கு என்ன பயன்கள், கொத்தவரங்காய்க்கு என்ன பயன்கள், இது மாதிரி ஒவ்வொன்று சுண்டக்காய், வெண்டைக்காய் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு வரோம். அதை விட உயிர் காக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு காய் தான் இருக்குது. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், ப்ராக்கோலி. இது வந்து பார்த்திங்கன்னா மெட்டபாலிசம். இன்றைக்கி எத்தனையோ காய்களை பற்றி பேசியிருந்தாலும் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் தயவுசெய்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கேன்சர் வராமல் தடுக்கலாம், வந்ததையும் தடுக்கலாம். The best cancer kill அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான். உடம்புல எங்கெங்கெல்லாம் கட்டி இருக்குது, அது நார்மல் கட்டியாக இருக்கட்டும், கொழுப்பு கட்டியாக இருக்கட்டும், இல்லை கேன்சர் கட்டியாக இருக்கட்டும், எந்த வகையான கேன்சராக இருந்தாலும் அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. 48 நாள் கழித்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அதோட அளவு, அது பரவுற தன்மையெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிவர்ஸ் ஆகி வரது நம்ம கண்கூடாக பார்க்கலாம். ஸோ உடம்புல எங்கேயாவது கட்டி, நார்மல் கட்டி இருக்குது, கொழுப்பு கட்டி இருக்குனாலும் இது தயவுசெய்து சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டு பாருங்கள், ஒரு வாரத்துலேயே நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும், நல்ல புத்துணர்வு இருக்கும், கண் பார்வை நன்றாக இருக்கும். ஆக A to Z இப்படி சாப்பிட்டுட்டு பாருங்கள், உங்களோட கேன்சர் தன்மை எப்படி குறையுங்கிறத பாருங்களேன். அவங்களோட கேன்சர் செல்ஸ் பரவுறது அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு 21 நாளில் வந்து ஸ்டாப் ஆகும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்தது அவங்க என்ன பண்ணுறாங்க, ரெகுலராக எடுக்க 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 அவங்க எல்லா எப்பேற்பட்ட கேன்சரையும் இதை குறைக்கும்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது lifetuner Tamil.
வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிக முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காய்கறிகள், நிறைய காய்கறிகள் பார்த்துட்ருக்கோம். அதுமாதிரி வாழைக்காய்க்கு என்ன பயன்கள், கொத்தவரங்காய்க்கு என்ன பயன்கள், இது மாதிரி ஒவ்வொன்று சுண்டக்காய், வெண்டைக்காய் எல்லாத்துக்கும் சொல்லிட்டு வரோம். அதை விட உயிர் காக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு காய் தான் இருக்குது. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், ப்ராக்கோலி. எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து காலிஃப்ளவர் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க. ஓ, இது க்ரீன். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ப்ராக்கோலின்னு தெரியாது. ஏதோ காலிஃப்ளவர் வெரைட்டியில் இது வந்து இது ஒரு முக்கியமான வெரைட்டி போல் இருக்குது, இல்லைன்னா அது சின்னது போல் இருக்குது, இது வளர வளர தான் பெருசாக அது ஒயிட்டாக மாறும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட கேட்கும்போது இதுக்கு பேர் என்னன்னே தெரியல. ஆனால் தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. பார்த்திங்கன்னா இது ப்ராக்கோலி. இது வந்து பார்த்திங்கன்னா மெட்டபாலிசம். இன்றைக்கி எத்தனையோ காய்களை பற்றி பேசியிருந்தாலும் இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் தயவுசெய்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். கேன்சர் வராமல் தடுக்கலாம், வந்ததையும் தடுக்கலாம். இது மாதிரி ஒரு பெஸ்ட்டு ஒரு காய்கறி நீங்கள் வந்து பார்க்கவே முடியாது. ஏன்னா இது பார்த்திங்கன்னா இது இது ஒரு ஒவ்வொரு பார்ட்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சிம்பிளாக எடுத்திங்கனாக்கா நீங்கள் எடுத்து தனியாக காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பாக்டீரியா செல்ஸ் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கெலாம். ஸோ இறைவன் படைப்பில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஆர்கன்ஸுக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி அதை கில் பண்ணுறதுக்கு ஒரு நேச்சுரல் தாவரத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. ஸோ இந்த ப்ராக்கோலியை எப்படி எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முட்டைக்கோஸ் எப்படி பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் நீங்கள் அதேமாதிரி காலிஃப்ளவர் எப்படியோ அதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு ஹாட் வாட்டரில் போட்டு இதில் உள்ள இருக்கக்கூடிய பூச்சிகள் இல்லைன்னா ஏதாவது மருந்து போட்டிருந்தாலோ, ஏன்னா இன்றைக்கி வரதெல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா நல்ல காய்கறிகள் கிடைச்சாலும் அதை வந்து பூச்சி அடிக்காமல் இருக்கிறதுக்கு கெமிக்கல் யூஸ் பண்ண தான் செய்கிறாங்க. ஸோ நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதேமாதிரி இன்னும் நல்லா உங்களுக்கு வந்து அதோட மருந்து தன்மைலாம் போகணுன்னு கேட்டிங்கன்னா மஞ்சள் வாட்டரில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊறினாலே போதுமான விஷயம். இல்லை நான் கொதிக்க வைக்க மாட்டேன், அதோட தன்மை போயிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மஞ்சள் வாட்டரில் வச்சிங்கனாலே போதும், எல்லா பாய்சன் கண்டென்ட் வெளில வந்துடும். அதுக்கப்புறம் தண்ணியில் அலசிட்டு நீங்கள் அழகாக நீங்கள் வந்து இதை சமைச்சு சாப்பிடலாம். கூட்டு மாதிரி சாப்பிட்லாம். இல்லையா நீங்கள் இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜூஸ் மாதிரியே எடுத்துக்கலாம். நல்லா போட்டு ஒரு சூப்பு மாதிரியும் எடுத்துக்கலாம், ஜூஸ் மாதிரியும் எடுத்துக்கலாம், பச்சையாகவும் எடுத்துக்கலாம். சூப் போட்டு மிளகு அந்த வெங்காயம்லாம் போட்டும் எடுத்துக்கலாம். அவ்வளோ டேஸ்டியாக நம்ம மக்களுக்கு குழந்தைங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்ச போதும் நல்ல ஒரு பிரெயின் பவர். ஒரு மனிதன் மெட்டபாலிசம் நல்லா இருந்துச்சுனாக்கா அவங்க எந்த விதமான டாக்டர்கிட்டையும் போக மாட்டாங்க. லைஃப் லாங் அவங்களுக்கு வியாதிங்கிறதே கிட்டக்கு நெருங்காது. அதே மாதிரி இம்யூனிட்டி சிஸ்டம் இது பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அதேமாதிரி நல்லா பவர்ஃபுல் இருக்குது. அதனால் வாரத்துக்கு 2 தடவையாவது நீங்கள் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, வீட்டில் உள்ளவங்க பார்த்தீங்கன்னா நோய் வாய்ப்பட்டுனா அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கூட்டு மாதிரியோ இல்லை மாதிரி சின்ன பெரிய சூப் மாதிரியோ போட்டு கொடுக்க ஆரம்பிச்சிங்கனாக்கா the best cancer kill அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான். உடம்புல எங்கெங்கெல்லாம் கட்டி இருக்குது, அது நார்மல் கட்டியாக இருக்கட்டும், கொழுப்பு கட்டியாக இருக்கட்டும், இல்லை கேன்சர் கட்டியாக இருக்கட்டும், எந்த வகையான கேன்சராக இருந்தாலும் அழிக்கக்கூடிய சக்தி இதுக்கு உண்டு. இப்போ இது வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கிறதுக்கான விஷயம் சொல்லியிருக்கோம். வந்தவங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா காலை மாலை, அதான் நீங்கள் எந்த மெடிசன் வேணாலும் கேன்சருக்கான விஷயம் எடுத்துகிட்டு வாங்க. ஆனால் காலை மாலை இது ஒரு சூப் அவசியம் எடுத்தே ஆகணும். டெய்லி எடுங்க, இல்லை தப்பே கிடையாது. 48 நாள் கழித்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா அதோட அளவு, அது பரவுற தன்மையெல்லாம் அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிவர்ஸ் ஆகி வரதை நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அதையே ஃபுட்டாகவே எடுத்துக்கலாம். மருந்துக்கு எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ கான்சன்ட்ரேட் பண்ணுறோம். இது பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட்டில் அனாதையாக கிடக்கு. எல்லா காயும் எடுக்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னா எடுக்கிறது கஷ்டம். இது விஷயம் தெரிஞ்சவங்க மட்டும்தான் இதை எடுக்கிறாங்க. ஸோ இந்த ப்ராக்கோலியை நீங்கள் அவசியம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் பயன்படுத்துங்க. நோய் வராமலும் தடுத்துக்கலாம், வந்தாலும் தடுத்துக்கலாம். இது மட்டும் not only cancer, டோட்டலாக உடம்புல இருக்கக்கூடிய சுகர், பிபி எல்லாத்துக்கும் பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஆக மொத்தத்தில் பிரெயினை அழகாக டியூன் பண்ணக்கூடிய சக்தி இந்த ப்ராக்கோலிக்கு உண்டு. சரி, இதை கேன்சர் பேஷண்ட் வந்து இன்னொரு முறையை அவசியம் எடுத்துட்டாங்கன்னா போதும். 2 வேளை எடுக்கணும்னு சொன்னேன் சூப்பு. அதேமாதிரி காலையில் ஏந்திரிச்ச உடனேயே நம்ம எடுக்க வேண்டிய முறையை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதை நான் வந்து அழகாக பார்த்தீங்கன்னாக்கா சிம்பிளாக நான் உங்களுக்கு ஒரே டேக் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இதை நல்லா க்ளோஸ்அப் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேன்சர் செல்ஸு, அதேமாதிரி பார்த்தீங்கன்னாக்கா லம்போட செல்ஸு, இந்த மாதிரி டோட்டலாக நல்லா விரித்து பார்த்தீங்கன்னா ஒன்று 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 அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ the best காய்கறிகளில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்றைக்கி தேவை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அன்றாட உணவில் நம்ம சாப்பிட்றதெல்லாம் கெமிக்கல், நல்ல ஆயில் கிடையாது. ஆக நம்மளை பாதுகாக்கணும், வேறு வழியும் கிடையாது. எங்கே போனாலும் நான் அவசரத்துக்கு எல்லா மார்க்கெட்டிங் பீப்புள்ஸ் வெளியில் சாப்பிட வேண்டிய சூழ்நிலை இருக்குது. எண்ணெய் எண்ணெயாகவே இல்லை. ஆக மொத்தத்தில் கேன்சர் எங்கேருந்து வருது? யூஸ் பண்ணுற காஸ்மெட்டிக்லேருந்து, சாப்பிட்ற சாப்பாட்டிலேருந்து, குடிக்கிற எண்ணெயிலேருந்து, குளிக்கிற பொருள் வரைக்கும் எல்லாமே இருக்குது. ஆக நம்ம அதுலேருந்து பாதுகாத்துக்கணும், நம்ம உடம்பை ஸ்ட்ராங்காக வச்சுக்கணும், உடலை பாதுகாச்சுக்கணும், குடல் கேன்சர்லாம் அசால்ட்டாக கிளியர் பண்ணி கொடுக்கும். ஸோ உடம்புல எங்கேயாவது கட்டி, நார்மல் கட்டி இருக்குது, கொழுப்பு கட்டி இருக்குனாலும் இது தயவுசெய்து சாப்பிடுங்க. இதை சாப்பிட்டு பாருங்கள், ஒரு வாரத்துலேயே நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்கும், நல்ல புத்துணர்வு இருக்கும், கண் பார்வை நன்றாக இருக்கும். ஆக A to Z தனித்தனியாலாம் நான் சொல்ல தெரியுமில்ல, A to Z. இதையே கேன்சர் பேஷண்ட்டாக இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பிள் சிடர் வினிகர் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து நட்ஸ் அண்ட் பைட்ஸில் எடுத்துக்கலாம், இல்லைன்னா எல்லா மார்க்கெட்லேயும் கிடைக்கும். நான் வந்து இது பவுல் மாதிரி இருக்கிறதுல யூஸ் பண்ணிங்கனாலே போதுமான விஷயந்தான். இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆப்பிள் சைடரில் இதில் போட்டு அப்படியே எடுத்துக்கணும், அவ்வளோதான். இது வந்து நான் சொன்ன மாதிரி முன்னாடி மஞ்சள் வாட்டரில் போட்டு ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் இருக்குது பார்த்தீங்களா, இதை அழகாக அப்படி ஊற்றி வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் காலையில் ஏந்திரிச்சு ஒரு 5 மணிக்கோ ஏந்திரிக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நம்ம இதை வந்து குட்டி குட்டியாக ஒவ்வொரு பீஸ் நீங்கள் காலையில் ஒரு 3 பீஸ் எடுத்துக்கோங்க. கேன்சர் இருக்கிறவங்க, அது எந்த கேன்சர் வேணால் இருந்துட்டு போகுது. 1, 2 இது போதுமான விஷயந்தான். இந்த 2 பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, எடுத்துகிட்டு மஞ்சளை நல்லா அலசிட்டுங்க. ஏன்னா எல்லா கெமிக்கலும் போயிடும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஆப்பிள் சிடரில் நீங்கள் உள்ளே போட்டுக்கோங்க. சிம்பிள், அவ்வளோதான். இது வந்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊறினா போதும். இதில் ஊறின பிறகு எடுத்து அப்படியே பச்சையாகவே சாப்பிட்டுடுங்க. இப்படி சாப்பிட்டுட்டு பாருங்கள், உங்களோட கேன்சர் தன்மை எப்படி குறையுங்கிறத பாருங்களேன். இது காலையில் ஈவினிங் 2 வேளையும் எடுத்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா இது காய்கறிகள், இது நேச்சுரல், உங்களுக்கு எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. இதோ சைடாக நீங்கள் எடுக்கக்கூடிய மெடிசன் அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஹையாக இருக்கக்கூடிய மெடிசனுடைய பாதிப்பு இதில் இருக்காது. ஆக காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இப்படி எடுத்துடணும். 1/2 அன் ஹவர் வரணும். அதுக்கு முன்னாடி மஞ்சள் தண்ணியில் நீங்கள் அலசிடுங்க. ஏன்னா இது வந்து டேரெக்டாக பார்த்தீங்கன்னாக்கா லைவாக நேச்சுரோபதியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. ஸோ இதை எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா உங்களுடைய மெட்டபாலிசம் 100%, உங்கள் பிஹெச் வேல்யூ அவ்வளோ சூப்பராக இருக்கும், பிளட்டு பியூரிஃபை ஆகும். ஆக மொத்தத்தில் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள், பூச்சிகள் எல்லாமே போயிடும். இப்படி ஒரு அற்புதமான ஒரு கலவை நம்ம ஏன் மிஸ் பண்ணணும்? ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் முடித்த பிறகு இந்த ஆப்பிள் சிடர் வினிகர் ஊற்றிருக்கோம். என்ன பண்ணலாம்னா இதை கீழே ஊற்றிடுங்க. ஏன்னா டோட்டலாக இதில் இருக்கக்கூடிய எனர்ஜி எல்லாமே நெகட்டிவ்ஸ் எல்லாம் போயிடும். மீன்ஸ் அந்த அழுக்கெல்லாம் அதில் போயிடும். ஸோ அந்த இதை மட்டும் தான் நீங்கள் எடுத்து சாப்பிட்ருக்கீங்க. அப்போ இந்த ஆப்பிள் சிடரில் அழுக்காக தான் இருக்கும். அதனால் நம்ம இதை யூஸ் பண்ண தேவையில்லை. இதை கீழே ஊற்றிடுங்க. ஆக நம்ம டிப் பண்ணியிருக்கக்கூடிய இப்போ எடுத்துட்டிங்கனாக்கா இந்த மாதிரி ஊறி நல்லாயிருக்கும். இதை அப்படியே மெல்ல கடித்து சாப்பிட்ருங்க. ஸோ அதில் பூச்சிகள் இருக்கக்கூடாது, கெமிக்கல் இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் முன்னாடியே நான் என்ன சொல்கிறேன், மஞ்சள் வாட்டரில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டிப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அது என்ன ஆகும், எல்லா பூச்சிகளும் அதில் வெளில இறங்கிடும். அதேமாரி அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், புழு இருக்காது, எதுவுமே இருக்காது. அப்படியே பச்சையாக எடுத்து சாப்பிட்ருங்க. இப்படி கேன்சர் இருக்கிறவங்க இந்த மாதிரி மெத்தடில் சாப்பிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு சூப்பராக ஹெல்த் நல்லாயிருக்கும், பயப்பட தேவையில்லை. அவங்களோட கேன்சர் செல்ஸ் பரவுறது அப்படியே ஸ்டாப் ஆகிட்டு 21 நாளில் வந்து ஸ்டாப் ஆகும். அதுக்கப்புறம் அடுத்தது அவங்க என்ன பண்ணுறாங்க, ரெகுலராக எடுக்க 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 அவங்க எப்பேற்பட்ட கேன்சரையும் இதை குறைக்கும். அவங்க எடுக்கக்கூடிய மெடிசன்லாம் எடுத்துக்கிட்டு இதையும் எடுத்தாங்கனாலே போதுமான விஷயந்தான். இது பெஸ்ட்டு காய்கறிகளில் இந்த ப்ராக்கோலி ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளை பாதுகாக்கக்கூடிய நிறைய நல்ல காய்கறிகள்லாம் இருக்க தான் செய்யுது. அதில் இது பார்த்திங்கன்னா இந்த லம்பு, கட்டிகள், கேன்சர் எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான ஒரு காய்கறினா இந்த ப்ராக்கோலி. இதை மிஸ் பண்ண வேண்டாம். இந்த பதிவை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் போய் சேரட்டும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.